ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் அண்ணன் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம் சினிமா பற்றின்னு யோசிச்சப்ப போன தடவை தான் டிஆர் பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே, இப்போ டிஆர் பற்றி சும்மா உயிருள்ள விஷயத்தை பற்றி சொன்னீங்க. சமீபத்தில் வந்து டிஆர் சார் ஒரு வீடியோ கூட பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ரஜினிகாந்தை பாராட்டி, நான் ரஜினிகாந்த் ரசிகன், நான் காலேஜ் படிக்கும்போது நான் தரத்து டிக்கெட் உக்காந்து பார்த்தேன், திரையில் பார்த்த அந்த நடிகரை நான் வந்து மறுபடியும் நேரில் பார்த்த நண்பனானா அவ்வளோ பெரிய ஃபேன் நான் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டியிருக்காரு. ஸோ டிஆர் அண்ட் அவருடைய ரசிப்புத்தன்மை டுவர்ட்ஸ் சினிமா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் இதை வந்து சொன்னதே கிடையாது. இப்போ கடைசி காலத்தில் தான் சொல்லியிருக்காரு. அதாவது சில திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்ம பழைய படங்கள்லாம் ஒரு கான்செப்ட் ரொம்ப வருஷமாக இருக்கும்.
ம்
ஒரு 100 200 300 படத்தோட கிளைமேக்ஸ் அப்படி தான் இருக்கும். ஒரு 200 300 படத்தோடைய ஓப்பனிங் காட்சி அப்படி தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் இப்போ பலருக்கும் தெரியும். அதை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் இந்த கனா கண்டேன்னா அது ஏதோ ஒரு இது இவர் படம், மம்முட்டி அப்பாஸ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்களே, ஏன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் வரைக்கும் அந்த ஒரு கான்செப்டை இழுத்து கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆமாம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
அதுக்கப்புறம் இல்லை, இப்போ உள்ள படம்லாம் வேறு வேறு மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கலேன், கதை களமே மாறிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி காலத்தில் சாக போகும்போது கையை காட்டுவான் அப்படின்னு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியாத விட்டுருவாங்க. கடைசியாக இருந்தாலும் செத்ததுக்கப்புறம் பெட்டியை உடச்சி பார்த்தா ஒரு 50 லட்ச ரூபா ஒருத்து பொருள் இருக்கும். ஆனால் அதை அவர் சொல்கிறத கேட்காம 5 வருஷமாக துணி கடையில் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க.
ஆ
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நிறையா படத்தில் அந்த மாதிரி காட்சிகள் வரும்.
ஓகே.
அதே மாதிரி என்ன ஆகும்னா, கிளவி சாக போகிற நேரத்தில் பேரனை கூப்பிட்டு பார்க்கணும், பேத்தியும் பேரனையும். எவனோ 2 பேரை கையை கோர்த்து வச்சு அது செத்து போயிடும், இவங்க வாழ்க்கை நாசமாக போயிடும். புரியுதா உங்களுக்கு? இவன் பேரன் எங்கேயோ படிச்சுட்டு இருந்திருப்பான், முத நாள் வரைக்கும் ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பான், ஒரு 25,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பான். அந்த கொடுமையெல்லாம் இப்போ நடக்கிறதில்ல. இப்போ உள்ள கிழவியெல்லாம் அந்த மாதிரி செய்கிறதில்ல அந்த பாவத்தை. அந்த காலத்தில் கிழவனோ கிழவியோ சாகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மகளோடைய பையனையும் மகளோடைய அது MBBS படிச்சுக்கிட்டு இருக்கும். இவன் வந்து ஏதோ ஆட்டோ ரிக்ஷாவில் எங்கேயோ உட்காந்து ஸ்டாண்டில் உட்காந்துருப்பான், வேலைக்கு போகாமல் தம்படிச்சு 2 பேரையும் சேர்த்து வச்சுட்டு டப்புன்னு போய் சேர்ந்துடும்.
ஆ
உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா சேர்த்து வச்சிருச்சுன்னு இருக்கா, 2 பேரையும் கல்யாணம் பண்ணி 2 பேர் வாழ்க்கையும் நாசமாக போயிடும். இப்படி நிறையா படத்துலையும் பார்த்துருப்பீங்க நீங்கள், ரியல் லைஃப்லேயே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டிஆர் வந்து பீக்கில் இருந்த போதெல்லாம் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்லலை. கடைசி காலத்தில் நான் ரஜினி ரசிகர்னு இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசியிருக்காரான்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டிஆர்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் ஏன் அதை பற்றி பேசலைன்னா, ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கே இவங்க 2 பேரும் த்ரெட்டாக இருந்தாங்க.
ஆ
யார்?
டிஆரும் பாக்யராஜ் சார்.
பாக்யராஜ் சார், ஆமாம். ஆ
ஏன்னா பீக்கில் ஓடுது படம், 250 நாள் 300 நாள் போகுது. காதல் ரசம் புளியுது சொட்ட சொட்ட. இதில் அந்த பக்கம் பாரா பாக்யராஜ் சார் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறாரு. இவங்க படம் ஓடிட்டு இருக்கு. சாதாரண இப்போ சொல்லுவாங்கல்ல, விஜய் சேதுபதி, நம்ம சிவகார்த்திகேயன்லாம் சொல்கிறாங்கல்ல, பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காருன்னு ஓடுது படம்னு.
ஆ
அந்த மாதிரி பக்கத்து வீட்டு சித்தப்பா மகன் மாதிரி இருந்தவர் தான் பாக்யராஜ் சார்.
ஆ
டிஆர் வந்து ஏதோ இந்த லவ் ஃபெயிலியரில் தாடி வளர்த்துட்டு சொந்தக்கார பையன் யாராவது ஒருத்தர் இருப்பான், தாடி வளர்த்துட்டு சுற்றுற யாரா நான் அந்த பிள்ளையை பார்த்துட்டே இருக்கான்.
ஏன்னா அது லவ் ஃபெயிலியர்னா தாடி வளர்க்கணுங்கிற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, அதுவே வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த இந்த ரயில் பயணங்களில் அந்த இந்த படம் சங்கர் வந்து தாடி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறது.
அது வந்து நான்
டிஆர் படத்தில் மட்டும்தான் இந்த காதல் தோல்வின்னா அந்த தாடி வச்சுட்டு பார்க்கறதுன்னு தாடி இவ்வளோ பெருசு இருக்கும் வளர்ந்துருது.
ஆமாம், ஏன்னா அவரே அப்படி தான், அவரே
அது ஒருவேளை அது அதுக்கப்புறம் தான் ட்ரெண்ட் ஆச்சோ அந்த லவ் ஃபெயிலியர்னா தாடி வைக்கிறது.
ஆமாம் ஆமாம், அது பெரிய அளவில் லவ் ஃபெயிலியர்னால் தாடி வைக்கிறது டிஆருக்கு அப்புறம் தான் வந்துச்சு.
ம்
ஏன்னா டிஆர் யாரோ ஒரு டீச்சரை லவ் பண்ணியிருக்காரு.
ஆ
அந்த லவ் ஃபெயிலியர், அந்த டீச்சர் இன்னும் வேலூரில் தான் வேலை பார்க்குறாரு, இருக்காங்க இன்னும்.
ஆ இது புது கதையெல்லாம் இருக்கு.
அந்த ஆமாங்க, அவர்கிட்டே கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாருங்க. அவர் ஏற்கனவே ஒரு டீச்சரை லவ், ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காருங்க.
ஆ ஆ
அந்த பொண்ணு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆ
லவ் ஃபெயிலியர் ஆனவெல்லாம் தாடி வச்சு சினிமாக்குள்ளே வந்து இப்படி போகிறாரு, காதல் படங்கள்லாம் எடுக்க ஆரம்பித்தார். ஆண்களுடைய வலியை அவர் சொன்னார் அந்த காலத்தில்.
ஆ
புரியுதா? நீங்கள் வலி தெரியும்.
காதலிச்சு தோத்தவருக்கு தான் அந்த வழி தெரியும்.
அதனால் ஃபஸ்ட்டு படத்துலேயே ஹீரோவை கொன்றுவார்.
ஆ
இதில் ஒருதலை ராகத்தில் ஏன் கொல்றாருன்னா பெண்களுடைய அட்ராசிட்டி தாங்க முடியாமல். அதையும் வந்து பெண்கள்னு சொல்லாமல் என்ன பண்ணுவார்னா, அவங்க அம்மா அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த பொண்ணு லவ் பண்ணல, அதனால இவன் செத்துட்டான்னு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இங்கே வந்து அதாவது என்னென்னா, அந்த கன்னி வெடியில் பார்த்தீங்கன்னா இங்கே தீ வைப்பாங்க, அங்கே வெடிக்கும்.
ஆ
அவங்க குடும்பம் சரியில்லாக்கி இவன் ஏன் சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். அவங்க குடும்பம் நாசமாக போன குடும்பமாக இருக்கும், புருஷன் விட்டுட்டு ஓடி போயிருப்பான். அதுக்காக ஒரு நல்லவன் செத்து போயிடுவான், அவளை போய் லவ் பண்ண பாவத்துக்கு. இந்த மாதிரி அந்த காலத்தில் அப்படிலாம் இருக்கும்.
ஓகே.
அம்மா தான் இப்படி போயிட்டேன்னா நீ இப்படி போயிடாதம்மான்னு ஒரு டைலாக் இருக்கும். புரியுதா? நீங்கள் ஒரு ராகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தையல் வேலை பார்த்து பிழைக்கும். அந்த பொண்ணுக்கு செருப்பு கூட வாங்கி கொடுக்க வழி இருக்காது. ஆனால் படிக்க வச்சு முன்னேற்றம் பார்க்க அந்த அம்மா ஒருத்தர் கீப்பாக வச்சுருப்பான், அவனும் வீட்டுக்கு வந்துட்டு போவான், அதை டீசெண்டாக காட்டுவார்.
ஆ ஆ ஆ
புரியுதா உங்களுக்கு? அப்போ வரும்போது என்னென்னா, நான் தான் வந்து அதையும் சோகமாக சொல்கிறேன், நான் தான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னா, இப்போ லவ் பண்ணுறவ பூராமே இந்த மாதிரி புருஷன் செத்து போயிடுவான், இல்லை விட்டு ஓடி போயிடுவான், இல்லைன்னா வந்து எவனாவது இப்போ ரெண்டாவது பொண்டாட்டியாக வாழணும், கீப்பாக தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு கான்செப்டுக்கு அந்த அம்மாலாம் வருவாங்க.
குடும்ப சப்போர்ட் இருக்காது. பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு, அதான் இல்லை, நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் குடும்ப சப்போர்ட்டு, இல்லைன்னா அவனை விட்டு ஓடி போயிடுவாங்க.
குடும்ப சப்போர்ட் இல்லை, சப்போர்ட் இருக்கும், விட்டு ஓடி போயிடுவாங்க. இப்போ நான் போய் ரெண்டாவது இப்போ ஒரு பண்ணையாருக்கு கீப்பாக இருக்கேன்.
ம்
இதுதான் வந்து டிஆரோட அது அவங்க ஊர் பழக்கம் அது.
என்ன மாதிரியே நீ வாடா வெட்டியா இருக்கணுமாமா.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா எவன்ட காசு இருக்கோ அவனை ஆட்டையை போட்டு இப்போ பென்ஸ் BMW Audi car வாங்கிட்டு அவன் விட்டுட்டு போயிட்டான்னா அமௌண்ட்டு மிச்சமாகும். அந்த காலத்தில் டெய்லர் வேலை பார்த்து அவங்களுக்கு அது தெரியாது. தெரியாமல் எவனோ ஒரு பண்ணையாருன்னு இருப்பான், அவன் மாதம் 100 ரூபா கொடுப்பான் குடும்பம் நடத்துறதுக்கு. டிஆர் படத்தில் பூரா அப்படி தான். ஏன்னா அந்த காலத்தில் உள்ள படம் டிஆர் இப்போ
ஆக்சுவலாக நீங்கள் கான்செப்டே ரெண்டாக சொல்லிட்டீங்க. இந்த காலத்து 2K கிட்ஸ்க்கும்.
அதுதான். இப்போ டிஆர் படம் ஏன் ஓடலைன்னா, இப்போ ஏன் அவர் ட்ரெண்டில் இல்லை அப்படின்னா, இப்போ உள்ள ட்ரெண்டுக்குள்ளே அவர் வரமாட்டார், வந்தால் அவர் பேர் கெட்டு போயிடும்.
ஆ
அப்போ அந்த காலத்தில் வந்து அன்னைக்கு இருந்த சப்ஜெக்ட் எடுக்கிறார். அவங்க அம்மா வந்து புருஷன் ஓடி போயிடுவான், குடியாரனாக இருப்பான், இன்னொருத்தனை கீப்பாக இருந்து இந்த பிள்ளைங்களை வளர்க்கணுமே, புரியுதா உங்களுக்கு? இருந்து வளர்த்து அவங்கள நேர்மையாக வளர்த்து, இது வளர்க்குற வளர்ப்புல இன்னும் 2 பேர் செத்து போயிடுவான் மருந்து குடிச்சு, புரியுதா? இதை லவ் பண்ணி இப்படிலாம் போகும் கதை. ஆனால் இப்போ வந்து டிஆர் எடுத்தாருன்னா அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா அவர் நேம் கெட்டு போயிடும். ஏன்னா இவர் இப்போ 2 பிள்ளைய வளர்த்தாருன்னா 2 பிள்ளையும் கோடீஸ்வரி ஆயிரும். அப்படி தான் இப்போ கதை எடுக்கணும். அழகாக 2 பிள்ளைய வளர்த்துட்டாங்கன்னா அது எவனையாவது ஆட்டையை போட்டு போய் பப்பு பாருன்னு போய் எவனையா ஆட்டையை போட்டு கோடீஸ்வரியாகும், அவங்க அம்மா ஆடி காரில் போயிட்டுருக்கோம். இப்படி எடுக்கணும் கதை இப்போ உள்ள ப்ரெசென்ட்டில் இருந்தால். ஸோ அதனால் அவர் மார்க்கெட்லாம் போயிட்டாருன்னு வைங்களேன். அந்த காலத்தில் அந்த கதையை கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருந்தார். அது போக இவங்கெல்லாம் ஒரு மிரட்டலாக இருந்தாங்க ரஜினிகாந்த் கமலஹாசன். என்னடா இது இப்படி பயங்கர தாடி ஈடியும் வச்சுக்கிட்டு முடியை வச்சுக்கிட்டு இப்படி இருக்காரு, நம்ம ஸ்டைலாக போகிறோம் வர்றோம், 100 நாள் தான் ஓடுது படம், சில படம் 150 நாள் ஓடுது, சில படம் ஓட மாட்டேங்குது. கமல்லாம் நொந்துட்டா, ரஜினி நொந்துட்டாரா இல்லையா, அவர் வேறு ஸ்டைலில் போயிடுவார். கமல்லாம் வந்து செத்து நம்ம என்னடா கண்ணு தெரியாதவனா நடிக்கிறோம், இப்போ இது தெரியாதவன காது கேட்காதவனா நடிக்கிறோம், வாய் பேச முடியாதவனா நடிக்கிறோம், பிச்சைக்காரனாக நடிக்கிறோம், வேலை இல்லாதவனா நடிக்கிறோம், மண்ணில் உருண்டு பரல்றோம். ஆனால் நம்ம படம் 75 நாள் தான் ஓடுது. தாடி வச்சுட்டு ஒரு பையன் வந்திருக்காப்புல புதுசாக, காலேஜ் பையன். அதுவும் இந்த எம்ஏ இங்கிலீஷ் கூட கிடையாது, எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர், எவனும் வேலையை தர மாட்டான் அந்த காலத்தில். வந்துட்டு இவ்வளோ சக்ஸஸ் ஆன்ற ஒரு மிரட்டலை கொடுத்தார் ரஜினி. அப்போ வந்து டிஆர் நடிப்பை பார்த்து கமலஹாசனே மிரண்டாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிஆர் மாதிரி கமல் நடிக்க முடியாது.
ஆ
ஏன்னா அந்த அழுகை காட்சிகள், அந்த எப்படின்னா உணர்வு, தங்கச்சியை பார்த்து பேசுகிறது இருக்குல்ல, கமலஹாசன்லாம் தங்கச்சியை பார்த்தாருன்னா வள்ளிக்குட்டி அப்படின்னு கையை வச்சுட்டு அந்த பக்கம் போயிடுவார், நடிக்க தெரியாது. புரியுதா உங்களுக்கு? அவர் உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி அழுது ஏமா அப்படி பண்ணிட்டேன். சகலகலாவோட இன்ட்ரோல் சீனே அதுதான், வள்ளிக்குட்டியை கெடுத்துருவாங்க. எல்லா படத்துலேயும் நீங்கள் வந்து ஹீரோவோட தங்கச்சியை கெடுத்துருவாங்க கட்டாயம். இல்லை ஹீரோயின் ஏதோ ரேராக ஒரு படத்தை ஹீரோயினை கெடுக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு படத்தில் இந்த மாதிரி ஆயிடும். இல்லைன்னு ஹீரோயினோட தங்கச்சியை கெடுத்துருவாங்க. நீங்கள் தங்கச்சியாக நடிக்கிற பெண்கள் பூராமே கொஞ்சம் யோசிச்சு தான் கதை கேட்கணும். கதையும் சொல்ல மாட்டாங்க. அம்மா நீங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு தங்கச்சியாக நடிக்கிறீங்கம்மா வாங்கம்மான்னா அவள் காலி, நான் வாழ்க்கை நாசம்னு அர்த்தம். கமலுக்கு தங்கச்சியாக நடிக்கிறீங்கம்மான்னா அவள் வாழ்க்கை நாசமாயிரும், படம் ஓடிடும். எல்லா ரஜினிகாந்த் அவர்களுடைய பழைய படத்தில் பூரா பார்த்தீங்கன்னாலே தங்கச்சி பூரா வந்து காலி. எப்படியா இருந்தாலும் கற்பழிப்பதற்காக பிறந்தவள் தான் அந்த தங்கச்சியாக இருக்கும் கமல் படத்துலேயே. அப்போ சகலகலாவல்லவன் வருது. அந்த காலகட்டத்திலேயே வந்து டிஆரோடைய இப்போ அந்த ஊரில் ஒரு அந்த படங்கள்லாம் வருது. இதில் பார்த்தா வள்ளிக்குட்டியை கற்பழிச்சிருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கற்பழிக்க மாட்டார், அந்த ரேஞ்சுக்கு போக மாட்டார் ராஜேந்தர். தங்கச்சி தன்னை ஏமாத்துற மாதிரி தான் இருப்பார். எல்லா படத்துலையுமே தங்கச்சின்றவ அண்ணனுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டான்.
அண்ணனை ஏமாத்து.
அண்ணனை எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுவிட்டு அண்ணனை தெருவில் விட்டுரும். இதுதான் டிஆர் படத்தில். அப்புறம் இவர் வந்து தங்கச்சி மேலே கோவிக்க மாட்டார். ஆனால் இவர் என்ன பண்ணார், இவரும் தங்கச்சிக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஒன்று இவர் வந்து பெரிய வண்டி வண்டியாலாம் பீரோ கட்டிலாம் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டார். அந்த பிள்ளைங்க பாவமாக இருக்கும். அதை கூப்பிட்டு வம்பா ஒரு பாட்டு பாடுவார், தங்க நிலவை உன்னை உருக்கி. நான் சொல்லிட்டேன், ஒரு மோதிரத்தை வாங்கி போடணும்னா தங்க நிலாவை உருக்கி போகிறேன்னு வாயில் வடை சுட்டு கடைசியில் அது காலையில் செருப்பு இல்லாமல் தான் ஸ்கூலுக்கு போகும், காலேஜுக்கு போகும். அதை எப்படி அண்ணனை மதிக்கும்? புரியுதா உங்களுக்கு? லாஜிக் படி பாரு. நீங்கள் தங்கச்சி இப்போ நம்மெல்லாம் செய்கிறோம் ஏகப்பட்ட பேர். எனக்கெல்லாம் 3 தங்கச்சி இருக்குது. செஞ்சாலே மதிக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? செஞ்சாலே என்னத்தை செஞ்சால் அவங்களுக்கெல்லாம் இப்போ இதுக்கெல்லாம் 10 பவுன் 20 பவுன் போட்டாங்க, போட மாட்டாங்க. நீ என்ன 2 பவுன் கொண்டு போட்ட இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே செய்யாமல் இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்களே தங்கச்சி இல்லை சித்தி மகன் இருக்கும், கூப்பிட்டீங்க வாமா அப்படின்னு ஏதாவது கேட்குதுன்னு வைங்களேன், ஆனால் ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுங்க டப்புன்னு நீங்கள் ஒரு பாட்டை போடுறீங்க. புரியுதா உங்களுக்கு? எதையாவது உருக்கி இறுக்கி உனக்கு அதை பண்ணி தரேன், ராக்கெட்டை உருக்கி உனக்கு ஃபோன் பண்ணி தரேன், இதை உருக்கி நெக்லஸ் பண்ணி தரேன்னீங்கன்னா எதால் அடிப்பாங்க பார்த்து. ஐயோ மென்டல் ஆகிட்டியா நீ, உன்கிட்ட கேட்டது என்ன, நீ ஒரு 10,000 ரூபா கடன் குடியான்னு கேட்டால் நீ பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் உனக்கு நாளைக்கு.
ஆனால் அவர் படத்தில் அந்த ஸ்டைல் தான் இல்லை.
ஆமாம், அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்டாகி போயிடும். அது ஒரு பக்கம், அதுதான் எதுக்கு ஹிட் ஆச்சுன்னே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் அதில் வந்து என்னென்னா அந்த கரு வந்து அண்ணன் தங்கச்சி பாசம் அதில் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? தங்கச்சி நினைக்கிறான் இல்லையா, ஒருத்தர் சொல் பட்டி சலவன் பாப்பையா பட்டிமன்றம் மாதிரி தான். 2 தடவை தங்கச்சி செய்யாமே தங்கச்சி இவனை துரத்தி விட்டது நியாயமா, இல்லை இவனுக்கு வந்து சார்பாக தங்கச்சி 2 பேசுவாங்க. ஆனால் அவர் சலவன் பாப்பையா சொல்லுவார், அப்போ பட்டிமன்றம்
அதான் அந்த பாட்டோட நிலவை கேட்டால் வாங்கி தருவேன் மாமன்.
வருவேன், உனக்கு வந்து ரோட்டில் விற்கிற பலூனே வாங்கி தர்றது காசு கிடையாது, நீ எப்படி நிலவை போய் எங்கிட்டு போய் வாங்கி கொடுப்ப அப்படிங்கும்போது ஒரு இது வந்து அவர் கற்பனையில் ஒரு எப்படின்னா ஒரு கவிஞராக அவரை பாராட்டலாம். ஆனால் ஒரிஜினல் தங்கச்சி என்ன நினைக்கும், வீணா போனவன் இவன்ட்ட கேட்டதுக்கு இவனை அடிச்சு துரத்தி விடி, இவன்ட்ட போய் கேட்டேன் பாரு அப்படி தான் நினைப்பாங்க. ரியல் லைஃப்பில் அப்படி தான் நினைப்பாங்க. நீ ஒரு பாப்பா குழந்தை பலூன் கிடைக்குது உனக்கு வந்து நாளைக்கு வந்து நிலாவை பிடிச்சி தரேன்ப்பானா அது கேட்டுட்டு போயிடும். சரி மாமா பிடிச்சி தரேன் இருக்காரு நிலாவை அப்படின்னு. இப்போ விவரம் தெரிஞ்ச தங்கச்சிகிட்ட போய் நிலாவை உருக்கி உனக்கு பண்ணித்தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நீ என்ன ஐஃபோன் இப்போ கேட்குற அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அடுத்த டைம் உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்க, இல்லைன்னா விஷத்தை வச்சு விட்ருவாங்க அடுத்த சோத்தில். ஸோ இதுதான் நடக்கும். ஆனால் டி ராஜேந்தர் படத்தில் எகெயின்ஸ்டாக நடக்கும், பயங்கரமாக ஓடும். பொம்பளைங்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுவாங்க, அண்ணன் எவ்வளோ பாசமாக வளர்த்தான். அது லேட்டாக தான் தெரியும் அவங்களுக்கு. அவன் ஒன்றுமே அப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன்ற பேரில் பாசமாக வளர்த்தான், ஏதாவது செஞ்சானா அந்த பிள்ளைக்குன்னா ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எப்படி அந்த பிள்ளை மதிக்கும்? ஒரு படத்தில் கவரிங் நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
புரியுதா உங்களுக்கு? கவரிங் நகையை கல்யாணம் பண்ணி கொடுத்தா வந்து கடைசியில் பார்த்தா அடகு வைக்கலான்னு மாமியார் பார்க்கும் குடும்ப கஷ்டத்தில். பார்த்தா சேட்டு தூக்கி எறிவான், போலி நகையை கொடுத்து ஏமாத்திர நீ அப்படின்னு. அப்போ எப்படி இருக்கும் இது? எப்படி தங்கச்சிக்கு பாசம் வரும் ஒரு மேலே? புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி காட்சிகள்லாம் வச்சு, ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் கஷ்ட காலகட்டம். ஒரு குரூப் சொல்லுவாங்க, ஐயோ என்ன இருந்தாலும் அன்னைக்கு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டான் இல்லையா, போலி நகையினால் போட்டு கவரிங் நகையை போட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டான்ல, தங்கச்சியை வாழ வச்சுட்டான்லன்னு ஒரு குரூப் சொன்னாங்க. இவன் வாழ வச்சான்னா நார வச்சான்னா ஏடா போய் பித்தாள நகையை போட்டு அவள் வாழ்க்கையை கெடுத்து விட்டு அவள் புருஷன் என்ன நினைப்பான், திருட்டு குடும்பம்ல நினைப்பான்னு ஒரு குரூப். இப்படி பட்டிமன்றமே நடத்துகிற மாதிரி இருக்கும் அவர் படங்கள் எல்லாமே. அப்படி இருந்தாலும் படம் பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. புரியுதா உங்களுக்கு? சில படங்கள்லாம் ஏன் ஓடுதுன்னே தெரியாது, ஆனால் இதில் கண்டென்ட் இருக்கும்.